வணக்கம் நண்பர்களே. விழுப்புரத்தோட தனித்த அடையாளங்களில் ஒன்றா இருக்கிறது நம்ம ஊர் ரயில் நிலையம். ரயில் நிலையம், அதனை சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகள் அப்படின்னு ஒரு தனி உலகமே இருக்கு இங்க. அது என்ன தனி உலகம் அப்படின்னு கேக்குறீங்களா? வாங்க அந்த உலகத்துக்குள்ள நாம போகலாம்.
லோகோ ஷெட்டில் ஹவுஸ் ஆஃப் அயன் horses, இரும்பு குதிரைகள் என்ற பெயர்.
அந்த போர்டு வந்து அதை டெமாலிஷ் பண்ணும்போது நான் பார்த்தேன்.
விழுப்புரத்துல ஒரு தனி உலகம் இருக்கு அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அந்த உலகத்தோட ஒரு பகுதி தான் எனக்கு பின்னால் இருக்கக்கூடிய loco shed, railway loco shed. இன்னைக்கு விழுப்புரத்தோட பேர் நாடு முழுக்க தெரிஞ்சிருக்குன்னா அதுக்கு முக்கிய காரணம் இந்த லோக்கோ ஷெட். ஒரு காலத்துல ரொம்பவும் பரபரப்பா இயங்கிக்கிட்டு இருந்த ஒரு பகுதி தான் இந்த பகுதி. இப்போ நம்ம லோக்கோ ஷெட்டுக்குள்ள போக போறோம், வாங்க போகலாம்.
1908 அக்டோபரில் வெளியான சுதேசமித்திரன் இதழில் ஒரு கட்டுரை. அந்த கட்டுரை விழுப்புரம் ரயில் நிலையத்தை இப்படி அறிமுகம் செய்யுது. இதோர் பெருத்த ரயில் ஜங்ஷன். 4 திசைகளில் இருந்தும் வண்டிகள் இங்கு சந்திக்கின்றன. இதனாலேயே 4 திசை மனிதர்களையும் இங்கு ஏக காலத்தில் பார்க்கலாம்.
இப்படிப்பட்ட விடத்தில் வியாபாரம் மிகுவதற்கு கேட்பானேன்? இங்கு ரயில் தொழிற்சாலை, ரயில் ஆஸ்பத்திரி, ரயில் பெண் பாடசாலை முதலியன உண்டு. ஏறக்குறைய 112 ஆண்டுகளுக்கு முன்பு விழுப்புரம் ரயில் நிலையத்தை மிக அழகாக பதிவு செய்துள்ளது சுதேசமித்திரன். இதில் குறிப்பிடப்படும் ரயில் தொழிற்சாலை, ரயில்வே லோக்கோ ஷெட் இயங்கிய இடம்தான் இது. 700-800க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள், ஓயாமல் இயங்கிக் கொண்டிருக்கும் இயந்திரங்களின் இரைச்சல், எப்போதும் பரபரப்புடன் இயங்கிக் கொண்டிருந்த இந்த ரயில்வே பணிமனை விழுப்புரத்தின் குறிப்பிடத்தகுந்த அடையாளம் என்றால் அது மிகையில்லை. ஆங்கிலேயர் காலத்தில் உருவாக்கப்பட்ட இந்த பணிமனையில் பணியாற்றியவர்களில் குறிப்பிடத்தகுந்தவர்கள் சட்டைக்காரர்கள் என்று அழைக்கப்பட்ட ஆங்கிலோ இந்தியர்கள் ஆவர். திறமையான ஊழியர்கள், கடுமையான உழைப்பு. அந்த வகையில் ஒட்டுமொத்த தமிழகத்தின் கவனத்தையும் ஈர்த்தது விழுப்புரம் ரயில்வே பணிமனை. 1980களில் டீசல் என்ஜின் வருகையால் தனது இயக்கத்தை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டது விழுப்புரம் லோக்கோ ஷெட். ஒரு கட்டத்தில் அப்படியே ஓய்ந்தும் போனது. இதன் பிரம்மாண்டமான மதில் சுவர்கள் இப்போவும் நம்மை வியக்க வைக்குது.
இந்த லோக்கோ ஷெட் இயங்கிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் இங்க மிஷினிஸ்டா வேலை பார்த்தவர் திரு எஸ் ரவீந்திரன் அவர்கள். அவர் இப்போ தன்னுடைய அனுபவத்தை நம்ம கிட்ட பகிர்ந்துக்கிறாரு.
Ravindran, retired chief ticket inspector. நான் 1979 கலாசியாக ஜாயின் பண்ணேன் லோக்கோவில், விழுப்புரம் லோக்கோ ஷெட்டு.
அதுக்கப்புறம் ஒரு 1.5 வருஷத்துலேயே எனக்கு ப்ரமோஷன் கிடச்சி மெஷினிஸ்ட் ஆனேன். மெஷினிஸ்ட் ஆகிட்டு விழுப்புரம் லோக்கோ ஷெட்டில் மேஜர் மெஷின்ஸ் எல்லாம் நான் ஆப்ரேட் பண்ணுவேன். Major machines means axle boxes எல்லாம் மெஷின் பண்ணுற இது இருக்குது, அதை வந்து மெயின் ஆப்ரேட் பண்ணுவேன். பாம்பே மெஷின்னு ஒன்று இருக்குது, பாம்பே லேத். அதில் வந்து மெஷினுடைய இது என்ஜினுடைய புஷ்ஷஸ்லாம் மெஷின் பண்ணுவாங்க. ஒரு புஷ்ஷு வந்து கிட்டத்தட்ட 70 kg 80 kg இருக்கும் ஒரு புஷ். அந்த புஷ்ஷெல்லாம் வந்து ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட ஒரு ஷெடியூல் 4 நடக்குதுனாக்கா, அதாவது ஒரு லிங்க்குக்கு வந்து 24 புஷ்ஷஸ் அதில் இது பண்ணும். அது ஒவ்வொரு இதுக்கு தகுந்த மாதிரி வெயிட் வேரியேஷன்லாம் வரும். ரஃப் காஸ்டிங்காக அப்படியே மோல்டு போட்டு பிராஸில் மோல்டு போட்டு வரும். அதை மிஷினில் ஏற்றி பாலிஷ் பண்ணி அந்த என்ன சைஸுக்கோ இந்த சைட் ராட் ஃபிட்டிங்ஸுக்காக அந்த சைஸுக்காக மெஷின் பண்ணுவேன். அப்புறம் பேபி லேத்துன்னு சொல்லிட்டு சின்ன லேத்து இருக்குது. அதனுடைய லேத்தில் வந்து தான் ரொம்ப மைன்யூட்டான ஒர்க்கெல்லாம், அதாவது என்ன ஒர்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா let plug அப்படின்னு சொல்லிட்டு பாய்லருக்கு ஸ்டீமை அரெஸ்ட் பண்ணி வைக்கிறதுக்காக சேஃப்டி ஃப்ளக்ஸ் வரும். அந்த ஃப்ளக்ஸ் வந்து ஒரு 2-3 பேர் தான் மெஷின் பண்ணுறதுக்கான குவாலிஃபைடு ஆளுங்க. அதில் நானும் ஒருத்தன். எங்கள் ஃபாதர் எனக்கு வந்து அதை கற்றுக் கொடுத்தாரு. எங்கள் சித்தப்பா வந்து கண்ணையன் பேர், அவர் தான் மெஷின் ஷாப் சார்ஜ் மேனாக இருந்தார். அவருக்கு அப்புறம் எங்கள் ஃபாதர் வந்து சிவராமன், அவர் டர்னராக இருந்து மேஸ்திரி ஆகிட்டு அவரும் சார்ஜ்மேன் இதுக்கு வந்தார். நிறைய ஒர்க்கெல்லாம் வந்து இதுலேயே லோக்கோவில் ஒரு கம்ப்ளீட் ஷெடியூல் 4 பண்ணுறதுக்கான எல்லா ஒர்க்கும் பண்ணுவோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு என்ஜினை கொண்டாந்து அப்படியே ஹாயஸ்டில் நிறுத்தி ஃபுல்லாக ஸ்பேர் பார்ட்ஸ்லையும் தனித்தனியாக அந்த பாய்லர் மட்டும்தான் ஸ்கெல்டன் மாதிரி அப்படியே நிற்கும். பாக்கி எல்லாத்தையும் வந்து பிரித்து அதை திருப்பி ரீஷெடியூல் எல்லாம் பண்ணி மெஷின் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையுமே போட்டு என்ஜினை திருப்பி அசன் பண்ணுவாங்க. அது ஒரு மாதம் ஆகும் ஒரு இன்ஜினை இது பண்ணுறது. அது மாதிரி அட் அ டைமில் 3-4 என்ஜின் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. கம்ப்ளீட் தரவாக வேலை பார்க்குறதுக்கு விழுப்புரத்தில் எல்லா டெக்னீஷியனும் இருந்தாங்க.
இங்கே முடியாதுன்னு வெளியில் போகிறதுக்கான இதுவே கிடையாது. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டுலேருந்து ஒரு ஒர்க் எமர்ஜென்சி ஒர்க் வருது அப்படின்னா இங்கே விழுப்புரம் வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. மயிலாடுதுறையிலேருந்து வருது அப்படின்னா இங்கே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. தஞ்சாவூர்லேருந்து வருதுன்னா இங்கே வந்து செஞ்சு எடுத்துகிட்டு போவாங்க. இன்னும் கேட்க போனால் சமயத்தில் திருச்சியிலேருந்தும் வாண்ட் ஆஃப் ஸ்டாஃப் அப்படிங்கும்போது இங்கே அனுப்புவாங்க. இங்கேருந்து நாங்கள் செஞ்சு அனுப்புவோம். அது மாதிரி எல்லா ஒர்க்கும் நடந்தது. மெஷின் ஷாப்புங்கிறது கிட்டத்தட்ட இங்கே ஒரு 12 லேத்து இருந்துச்சு. 12 லேத்தும் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ் ஓய்வு ஒழிச்சு இல்லாமலே ஓடிட்டு இருக்கும். அதாவது schedule morning 7:30 to 11:30, 1 to 5, அது முடிஞ்சதுக்கப்புறம் ஓவர் டைம் ஓடிட்டுருக்கோம். அதுக்கப்புறம் 22 ஹவர்ஸ் மதியம் நைட்டு 10 மணிலேருந்து காலையில் 6 மணி வரைக்கும் நைட் டியூட்டி ஓடும். அந்த நைட் டியூட்டியில் பார்த்தீங்கன்னா எமர்ஜென்சி ஒர்க்கு ஏதாவது 1-2 தான் இருக்கும். பாக்கி இந்த ஷெடியூல் 4க்கான ஹையஸ்டில் இருக்க வண்டிங்களுக்கான வேலைகளை நைட்டில் செய்வாங்க. அது மாதிரி ரவுண்ட் த கிளாக் ஓடிட்டே இருக்கும் மெஷின். அதுக்கு இதுவே கிடையாது. 900 பேர் கிட்ட, 900லேருந்து 1000 பேருக்கு உள்ளார வேலை செஞ்சாங்க. பர்மனண்ட் ஸ்டாஃப்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 700 பேர் வேலை செஞ்சாங்க. அடுத்ததில் இந்த டெம்பரரி ஸ்டாஃப் அந்த மாதிரி வேலை செஞ்சாங்க. வெளிநாட்டுக்காரங்கன்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் பீரியடில் வந்தவங்க, அவங்களுடைய சந்ததியினர், அது மாதிரி இருக்கிறவங்க வேலை செஞ்சாங்க. அவங்கெல்லாம் ஃபாரினர்ஸு. அதுக்கப்புறம் வந்தவங்களாம் ஆங்கிலோ இண்டியன், அது மாதிரி அவங்கெல்லாம் வேலை செஞ்சாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா 1/3 ஆஃப் நம்ம சவுத் இந்தியன் பீப்புளுக்கு 1/3 பீப்புள் இருந்தாங்க. British people and Anglo Indians இருந்தாங்க. காலையில் 7 மணிக்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு சைரன் அடிக்கும். அந்த ஃபஸ்ட்டு சைரன்லேருந்து டோக்கன் போட டைம் ஆஃபீஸில் டைம் கீப்பர் டோக்கன் போடுவார். எல்லா ஸ்டாஃபுக்கும் இஷ்யூ பண்ணுவாங்க. 7:30க்குள்ளார ஆல் ஸ்டாஃப் எல்லாம் வந்து அசம்பிள் ஆகிடணும். அந்த ஸ்டாஃப் வந்து அவங்கவுங்க டோக்கனை கையில் எடுத்துகிட்டு போயிட்டு திருப்பி 11:30க்கு அவங்க லஞ்சுக்கு போகும்பொழுது அந்த டோக்கனை திருப்பி அந்த டோக்கன் பாக்ஸ் இருக்கும், அதில் போட்டு போயிடணும். அதை மறுபடியும் அவங்க கலெக்ட் பண்ணி போர்டில் போட்டு 12:45க்கு ஒரு காஷன் சைரன், 1 மணிக்கும் ஒரு காஷன் சைரன் இது பண்ணுவாங்க. அதுக்குள்ளார வந்து திருப்பி லஞ்ச் பிரேக் முடிச்சுட்டு வந்துடணும். ஈவினிங் 5 o'clock வரைக்கும் ஒர்க்கிங் ஹவர்ஸ். ஸ்ரீனிவாசன் சொல்லிட்டு லோக்கோ ஃபோர்மன் இருந்தார். அவனுக்கு ரிலேட்டிவும் கூட. அவர் கிட்டத்தட்ட நம்ம விழுப்புரம் லோக்கோவில் ஒரு 500 பேருக்கு மேலே வேலை வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்துருக்காரு. அந்த டைமில் வந்து 1974 இருந்தெல்லாம் வந்து நைஜீரியாவிலிருந்து இங்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு 6 பேர் இது பண்ணாங்க. ஆனால் பேட்ச் பேட்சாக வந்து போனதாக சொல்லியிருக்காங்க. அப்போ நான் இங்கே இல்லை, நான் வந்து பாண்டிச்சேரியில் பண்ணிட்டு இருந்தேன். அதில் ரொம்ப லென்த்தாக வேலை செஞ்சவங்க எல்லாம் ஒரு 2-3 வருஷம் வரைக்கும் இங்கே வந்திருக்காங்க நைஜீரியன்ஸ். அவங்க வந்து மெயினாக ட்ரைனிங்காக தான் இங்கே வந்தாங்க, லோகோமோட்டிவ் ட்ரைனிங்காக. கம்ப்ளீட்டு A to Z அவங்க ட்ரைனிங் எடுத்தாங்க. 94லலாம் வந்து சுத்தமாக போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து நிலமை ரொம்ப பார்ட்ஸ் எல்லாம் வந்து அதான் ஏலம் விட்டாங்க. எல்லாம் எல்லா என்ஜினையும் வந்து சில இன்ஜினை பயன்பாட்டுக்கு வச்சுக்கிட்டு நார்த் இந்தியாவுக்கெல்லாம் சில இன்ஜின் இங்கே வந்து போச்சு, மீட்டர் கேஜ் இன்ஜினுங்க. சில இன்ஜின்ஸ் எல்லாம் வந்து இங்கேயே கண்டம் பண்ணி ஏலம் விட்டாங்க, ஆக்ஷனுக்கு எடுத்துட்டாங்க நிறைய பேர். அதெல்லாம் பார்க்கும்போது கொடுமையாக இருக்கும். உடச்சி எடுத்துகிட்டு போவாங்க. ஒரு இன்ஜின் அப்படியே உடச்சி 2-3 வேகனில் ஏற்றிடுவாங்க.
லோக்கோட ஏதோ ஒரு
ஹவுஸ் ஆஃப் அயன் ஹார்சஸ்ன்னு சொல்லிட்டு என்ட்ரன்ஸில் அதுதான் போர்டு போட்டிருப்பாங்க. அந்த போர்டு வந்து அதை டெமாலிஷ் பண்ணும்போது நான் பார்த்தேன், அப்போ ரொம்ப கஷ்டமாயிடுச்சு அது பார்க்கும்போது. எவ்வளோ குடும்பங்களை வாழ வச்சது இந்த ஸ்டீம் லோக்கோ. கட் பண்ணிங்க சொல்லுங்க.
ரவீந்திரன் சாருடைய உரையை கேட்டீங்க, ரொம்பவும் உணர்ச்சிகரமா இருந்தது. குறிப்பா இந்த லோகோ ஷெட்டோடைய அந்த பெயர் பலகையை உடைக்கிற போது அந்த நிகழ்வை விவரிக்கும் போது உண்மையிலே அவரு ரொம்பவும் உடஞ்சிட்டாரு. நான் தழுதழுத்தது, கண்கள்லாம் கலங்கிடுச்சு. ஏன்னா இந்த இடங்கிறது லோகோ ஷெட்டுங்கிறது அவர்களை போன்றவர்களுடைய உணர்விலும் உயிரிலும் கலந்த ஒண்ணு. அதை தான் சாருடைய உரையில நாம பார்த்தோம்.
அப்புறம் இந்த லோக்கோ ஷெட், ரயில்வே குவார்டர்ஸ் இது போன்ற தன்னுடைய நினைவுகளை பகிர்ந்துக்கிறாரு மெயில் கார்டா இருந்து ஓய்வு பெற்ற திரு முத்துகிருஷ்ண சர்மா சார் அவர்கள். வாங்க, அவர் என்ன சொல்றாருன்னு கேட்கலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னை பற்றிய ஒரு சிறிய அறிமுகம். பெயர் K. Muthukrishna Sharma, retired mail guard, Villupuram. என்னுடைய பிறந்த தேதி 5/2/1937. ஓய்வு பெற்ற போது வயது தேதி 28/2/1995. ரயில்வே சர்வீஸ் 37 வருடங்கள். ஸ்டேட் கவர்மெண்ட் சர்வீஸ் 3 வருடங்கள். மொத்தம் 40 வருடங்கள் அரசாங்க பணி. 18 வயதில் வேலைக்கு சேர்ந்தேன். 58வது வயதில் ஓய்வு பெற்றேன். நான் திருச்சி ஜங்ஷனிலிருந்து சீனியர் ட்ரெயின் கிளார்க்காக உத்தியோக உயர்வு பெற்று விழுப்புரம் ஜங்ஷன் வந்தேன். விழுப்புரம் வந்து இறங்கிய உடனே பார்த்தவுடனே மலைத்து விட்டேன். என்னுடைய நண்பர்கள் அங்கு சொன்னார்கள், விழுப்புரம் எமப்புறமப்பா, எப்படி போய் தாக்கு பிடிக்கப் போகிறாய் என்று பயமுறுத்தினார்கள். இருந்தாலும் வந்தவுடனேயே மறுபடியும் நான் திருச்சியே போகிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி டிரான்ஸ்ஃபர் அப்ளை பண்ணினேன். இருந்தாலும் 2, 3 நாள் 4 நாள் கழித்து இங்குள்ள பணியை பார்த்தோம், மக்களுடைய வாழ்க்கை முறையை பார்த்தோம், காஸ்ட் ஆஃப் லிவிங் பார்த்தோம், இங்கே இருப்பதாக முடிவு செய்து விட்டேன். ஸோ 1970 முதல் இன்றைய தேதி வரை விழுப்புரத்தில் தான் இருக்கிறேன். வாராந்திர பணியின் தினமும் பகல் 12 மணிக்கு மேல் உட்சாடில் உள்ள அனைத்து வேகன்களையும் கணக்கிட்டு அன்றைய மாலையில் விழுப்புரத்தில் உள்ள மொத்த வேகன்கள் பற்றிய தகவலும் சேர்த்து வைக்க வேண்டும். அப்போது லோகோ செட்டிற்கு தினமும் சென்று அங்கு உள்ள நிலக்கரி வேகன்கள் இருப்பு பற்றியும் நிலக்கரி அன்லோட் செய்யப்பட்டதையும் குறிப்பிட்டு வர வேண்டும். அப்போதுதான் லோகோ செட் முழுவதையும் பார்க்க வியப்பாக இருந்தது. நிலக்கரி ஸ்டாக் மலைபோல் ஆனால் ஒழுங்காக குவிக்கப்பட்டிருக்கும். லோகோ செட்டில் ஹவுஸ் ஆஃப் அயன் ஹார்சஸ், இரும்பு குதிரைகள் என்ற பெயரிடப்பட்டிருக்கும். குட்ஸ் என்ஜின்கள், பாசஞ்சர் எக்ஸ்பிரஸ் ரயில் என்ஜின்கள் லைனாக நிறுத்தப்பட்டு அவற்றை பனிமலை மெக்கானிக்குகள், ஃபிட்டர்கள் தீவிர பரிசோதனை செய்வார்கள். பின்னர் அவற்றிற்கு தேவையான நிலக்கரி, தண்ணீர் நிரப்பி அந்தந்த வண்டிகளுக்குள்ளான டிரைவர் பயன்மன்கள் தற்போது லோகோ பைலட் ஒப்படைக்கப்படும். அங்கு பெரிய அதிகாரி லோகோ ஃபோர்மேன், கீழ் அசிஸ்டன்ட் லோகோ ஃபோர்மேன். ஒவ்வொரு டியூட்டியிலும் 24 மணி நேரமும் ஜே ஜே என்று இருக்கும். இரைச்சல், ஆனால் அதிலும் ஒரு இனிய ஓசை.
யோசையை உணர முடியும். இரண்டாவது ஏசி லோக்கோ ஷெட் அங்கு தனியாக உள்ளது. அங்கும் ஊழியர்கள் செல்வார்கள். இந்த லோக்கோ ஷெட்டில் உள்ள இன்ஜின்கள் விழுப்புரம் மெட்ராஸ் வழியாக மட்டுமே செல்லும். மற்றொன்று டீசல் லோக்கோ ஷெட், குறிப்பிட்ட வண்டிகளுக்கான இன்ஜின்கள் சோதனைக்காக அனுமதிக்கப்பட்டது.
விழுப்புரம் லோக்கோ ஷெட்டில் இயங்கிய குறிப்பிடத்தக்க இயந்திரம் என்ஜின் டேர்ன் டேபிள் எனப்படும் இந்த இயந்திரமாகும். பல்வேறு திசைகளிலிருந்து வரும் ரயில் என்ஜின்கள் மீண்டும் குறிப்பிட்ட திசையில் பயணிப்பதற்கு இந்த இன்ஜின் டேர்ன் டேபிள் மிகவும் உபயோகமாக இருந்தது. இந்த இயந்திரம் முழுக்க முழுக்க மனித சக்தியால் மட்டுமே இயக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தகுந்தது.
இந்த லோக்கோ ஷெட் பற்றி குறிப்பிடும்போது இன்னொரு முக்கியமான தகவலும் உண்டு. அதாவது என்ஜின் டேர்ன் செய்வதற்கு என்ஜின் டேர்ன் டேபிள் என்று ஒரு இயந்திரம் உண்டு. அங்கு என்ஜினை இந்த பக்கம் அந்த பக்கம் மாற்றி விடுவார்கள். அதாவது சென்னை செல்லும் போது என்ஜின் முன்பக்கம் இருக்கும், இந்த பக்கம் மாயவரம் சவுத் சைடு போகும்போது இன்ஜின் இந்த பக்கம் இருக்க வேண்டும். அதற்காக அந்த டேர்ன் டேபிளில் இன்ஜினை விட்டு அதை ஒரு மேனுவலாக சுற்றுவார்கள். அப்பொழுது டைரக்ஷன் மாறும். அது ஒரு முக்கியமான இடம். Loco turn table, engine turn table.
இங்கே வந்து டர்ன் டேபிளில் வந்து 30 பே இருந்துச்சு. 30 பேலையும் ஒரு பேல 4 4 இன்ஜின் நிறுத்தலாம். சில பேரில் எல்லாம் வந்து 3 3 இன்ஜின் நிறுத்தலாம். த்ரூ அவுட்டு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துலேயுமே என்ஜின் ஃபுல் இது இருக்கும். ஏன்னா ரவுண்ட் கிளாக் வண்டி போயிட்டே இருந்தது நைட்டெல்லாம். எவரி ஹாஃப் அன் ஹவருக்கு ஒரு ட்ரெயின்லாம் இருந்துச்சு அப்போது. இப்போ இல்லை. 1984க்கு அப்புறம் தான் வந்து டீசலைசேஷன் ஆரம்பிச்சது. அப்படி படிப்படியாக டீசல் இன்ஜின்ஸ் எல்லாம் உள்ளே நுழைஞ்ச உடனே ஸ்டீம் லோகோனுடைய இது உபயோகம் குறைஞ்சிது. ஸ்டீம் லோகோனுடைய உபயோகம் குறைஞ்சதுக்கான காரணம் கோல் டிமாண்டு தான். கோல் சரியாக கிடைக்காததுனால அதை கொஞ்சம் கொஞ்சமாக டெமாலிஷ் பண்ண ஆரம்பித்தாங்க.
சினிமாலாம் யூஸ் பண்ணியிருப்பாங்களோ?
இந்த இடம் எவ்வளோ ஒரு பழமையானது அப்படிங்கிறத நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிறோம். உள்ளே வர்றதுக்கு எவ்வளோ சிரமப்பட்டோங்கிறத நீங்கள் பார்த்தீங்க. இங்கே வந்ததில் சிரமம் இருந்தாலும் கூட இங்கே வந்ததில் பார்த்ததில் நாங்கள் மட்டும் இல்லை, இதை உங்களுக்கு காமிச்சதில் எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த விழுப்புரம் பணிமனையோட பழமைய புராதனத்தை நம்ம பார்த்தோம். நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது இல்லைங்களா? குறிப்பாக சொல்லணும்னா அப்போது நீராவி, அதாவது கரி இன்ஜின் ஓடிச்சு இல்லையா, அந்த இன்ஜினை தான் இங்கே அதிகமாக பயன்படுத்தியிருக்கிறாங்க. அந்த இன்ஜின்களுக்கு பயன்படுத்திய கரி துகள்கள் இதோ பாருங்க, இன்னும் இங்கே இருக்கு. அடடா, இன்னும் தன்னுடைய தடத்தை மாற்றாம பழமையை மாற்றாம இந்த விழுப்புரம் லோக்கோ பணிமனை இருக்குங்கிறது ஒரு மகிழ்ச்சிக்குரிய ஒரு விஷயம்தான். இந்த லோக்கோ ஷெட் பகுதியில் அண்மை காலத்தில் மயில்கள் நடமாடி வருவது மனசுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது.
நண்பர்களே, ஒரு காலத்துல விழுப்புரத்துக்கு பெருமை சேர்த்த இந்த லோக்கோ ஷெட் இன்னைக்கு பாருங்க, புதர்கள் மண்டி செடி கொடிகளோட மிகப்பெரிய ஒரு வனாந்தரமா காட்சியளிக்குது. முழுக்க முழுக்க மனித சக்தியை மட்டுமே பயன்படுத்தி இங்கே இயங்கிக் கொண்டிருந்த டேர்ன் டேபிள் இன்னைக்கு துருப்பிடித்து காட்சி தந்து கொண்டிருக்கிறது. ரொம்ப வருத்தமா இருக்குது. ஏன்னா இதெல்லாம் பாதுகாக்கப்படணும். வருங்கால சந்ததிகளுக்கு இது பற்றிய தகவல்களை எடுத்துட்டு போகணும். அந்த வகையில இந்த லோக்கோ ஷெட் அமைந்திருந்த இந்த இடமும் இந்த டேர்ன் டேபிள் போன்ற இயந்திரமும் கூட காட்சிப்படுத்தணும். இந்த இடத்தை சீரமைச்சு வருங்கால சந்ததிகளுக்கு காட்சிப்படுத்தணும். ஏன் இந்த இடத்த ஒரு ரயில் அருங்காட்சியகமாக கூட அமைக்கலாம். அதற்கான முயற்சிகளை ரயில்வே துறை மேற்கொள்ளணும் அப்படிங்கிற வேண்டுகோள் தான் நாம இந்த நிகழ்ச்சியின் மூலமா வைக்க விரும்புகிறோம்.
Yeah. Please tell me that I can't, that I won't, that I fail, that I'll never make it out, yeah. Please tell me all the bad, never good, fill my head full of every single doubt, yeah. Please say any negative thoughts, I pop off when I hear people say I cannot. I get off to the thought of proving everyone wrong. I won't stop to the top, so you better back off and get lost. I'ma stay loud, stay proud, never running out, never heading south. I'll be spreading out, call it word of mouth, can't bring me down, I'll be getting loud. You can have it douse, not what I'm about, have your fucking cloud, it be raining now, I keep making sound, go another round, bitch I'm legend bound, can't stop me now. You don't.